அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் ஒன்பது விருந்தோம்பல் எண்பத்தி நான்காவது குறள். அகன் அமர்ந்து செய்யாள் உறையும் முகன் அமர்ந்து நல் விருந்து ஓம்புவான் இல். நல்ல விருந்தினரை முகமலர்ச்சியோடு போற்றுபவனது இல்லத்தில் திருமகள் மனம் மகிழ்ந்து வாழ்வாள். தன் செல்வத்தை நல்வழிப்படுத்தி நல்லது செய்வதால் பொருட்கள் வளரும், பெருகும். ஞான ஒழுக்கங்களால் அறிவினாலும் ஆச்சாரத்தினாலும் சிறந்தவர்கள் திருமகள் அகம் மனம் மகிழ்ச்சியுடன் நிலைத்திருப்பாள். மனம் மகிழ்ந்து நல் விருந்து ஓம்புவோரின் வீட்டில் லட்சுமி சந்தோஷத்தோடு அமர்வாள். தக்க விருந்திற்கு வித்திட்டால் லட்சுமி நான் கொடுத்த செல்வத்தை நல்ல வழியில் செலவிடுகிறான் என மனம் உகந்து மேலும் தருவாள். அவர்களை உலகமும் போற்றும். முதலில் வறுமை வராது, அடுத்து வித்திடாமலே உணவு விளையும், மூன்றாவதாக லட்சுமி சந்தோஷமாக அமர்ந்து விடுவாள் என மூன்று குறள்களிலும் விருந்தோம்பலின் பயன் கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.